Tamil Cinema News dot in.
Tamil cinema நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போறேன். ஊர்ல ரொம்ப பெரிய பணக்காரனோட பையன், பெரிய அரசியல் செல்வாக்கு இருக்கிறவனோட பையன், அவனுங்களுக்கு ரெண்டு ஃப்ரெண்டு, அவனுங்களுக்கு ரெண்டு அடியாளு, இப்படி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேர் இருக்கிறாங்க. இந்த கும்பல் பாத்தீங்கன்னா பெண்ணுங்க கிட்ட நைஸா பேசி அவங்கள காதல் வலையில விழ வச்சு அதுக்கப்புறம் அவங்கள நாசம் பண்றதா வேலையா வச்சிருக்காங்க. இப்ப தொடர்ந்து கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பதுக்கும் மேல பெண்களை இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. ஒரு கட்டத்துல இந்த விஷயம் பாதிக்கப்பட்ட பெண்ணோட அண்ணனுக்கு தெரிய வர துரத்தி பிடிச்சி அந்த குற்றவாளியான ரெண்டு பேரை அடிச்சு உதைச்சு அவங்க கிட்ட இருக்கிற செல்போனை பறிச்சுட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒப்படைக்கிறாரு. எவிடன்ஸோட ஒப்படைக்கிறாரு. ஆனா அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அடுத்த நிமிஷம் பாத்தீங்கன்னா குற்றவாளிகள் சம்பந்தப்பட்ட ஆள்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. அவங்கள காப்பாத்திட்டு கூட்டு போயிடுறாங்க. இந்த கதை ஒரு தமிழ் சினிமா படத்தோட கதை. ஜெயம் ரவி நடிச்சு வெளியே வந்த அடங்கமறு படத்தோட கதையை தான் நான் சொன்னேன். இந்த கதையை நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இது நிஜத்துல நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. இப்போ நடந்திருக்கு. பொள்ளாச்சி பொள்ளாச்சி விஷயம் விஸ்வரூபம் எடுத்திருக்குன்னு சொல்லலாம். நம்ம சேனல்ல போன வாரத்துக்கும் போன வாரம், அதை ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இந்த நியூஸை போட்டிருந்தோம். அப்ப இந்த நியூஸை பத்தி எந்த எவிடன்ஸும் கிடையாது, ஒரே ஒரு புகைப்படம் மட்டும் தான் இருந்தது. அப்ப என்ன செய்தி வந்துச்சுன்னா, ஒரு நாலு பேர் ஒரு பொண்ணை பேஸ்புக் மூலியமா பழகி கார்ல கூட்டிட்டு போய் அந்த பொண்ணு கிட்ட தவறா நடக்க முயற்சித்த போது அந்த பெண்ணு கத்தி கூச்சலிட்டதால நடு ரோட்ல இறக்கி விட்டு போயிட்டாங்க. இதுதான் இந்த நியூஸ் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா இதுக்கு பின்னாடி எவ்வளவு விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கு, ஒண்ணு ஒன்னா இப்ப வெளியே வந்துட்டு இருக்கு. அந்த கும்பல் இருந்த எல்லாருமே இப்ப கைது செய்யப்பட்டாங்க. முக்கிய குற்றவாளியான thirunavakarasu ரீசெண்டா கடந்த அஞ்சாம் தேதி கைது செய்யப்பட்டாரு. கைது செய்யறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இதுக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க, நிறைய அரசியல்வாதிகள், பணக்காரங்கள் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாரையும் பத்தி நான் சொல்லிடுவேன் அப்படின்னு அவர் ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணாரு. அதுக்கு அடுத்த நாளே thirunavakarasu அரெஸ்ட். அவர் சொன்னது எல்லாமே பயத்துல சொல்லிட்டாரு, அப்படிலாம் எதுவுமே இல்லை, இவர் மட்டும் தான் முழு காரணம் அப்படின்னு போலீஸ் அதிகாரிகள் சொல்லிட்டாங்க. இப்ப இந்த ஏழு நாய்ங்களும் என்னென்ன பண்ணிருக்கு அப்படின்னு ஒட்டுமொத்த மீடியாவும் பேசிட்டு இருக்காங்க. இவனுங்க பேரெல்லாம் சொல்லி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்க யார் யாருன்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு வெறிநாய் கும்பல். இதுல சம்பந்தப்பட்ட பாத்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய பணக்கார வீட்டு பையன், ஒரு பார் நடத்துற ஒருத்தவன், அவனுக்கு பின்னிக்கிற ரவுடி செட்டு, அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அரசியல்வாதி பசங்க, இந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு பேர் இருக்கிறானுங்க. இவங்கள வேலை என்னன்னா, பேஸ்புக் மூலியமாவோ இல்ல நேரடியாவோ இல்ல மறைமுகமாவோ ஒரு பொண்ணை கான்டாக்ட் பண்ணி அந்த பெண்ணை நைஸா பேசி அந்த பெண்ணை காதலிக்கிறதா சொல்லி அதுக்கப்புறம் ஒரு நாடகம் ஆடி அந்த பெண்ணு கூட நெருக்கமா இருந்து அந்த வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அந்த வீடியோ காமிச்சு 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 மறுபடியும் மறுபடியும் அந்த பொண்ணை டார்ச்சர் பண்றது. ஒரு பத்திரிகையில வந்து இந்த வீடியோ வந்து கொஞ்சம் சாம்பிள் விட்டுருந்தாங்க. அதாவது ஆயிரத்தி நூறு வீடியோ இருக்குதான், அதுல ஒரே சாம்பிள் கிளிப்னு சொல்லிட்டு பிளர் பண்ணி ஆடியோவோட போட்டிருந்தாங்க.
அது கேட்டதுக்கு அப்புறம் மனுஷன் எவனாலும் வெறித்தனமான கோவம் வரும். அதுல அப்படி ஒரு கேவலமா நடந்துட்டு இருந்தாங்க அந்த பொண்ணுகிட்ட. அந்த பொண்ணு அண்ணா அண்ணான்னு கதறி அழுவுது. ஈவிரக்கமே இல்லாம மோசமா நடந்துக்கிறானுங்க அந்த பொண்ணுங்கிட்ட. இது மாதிரி எத்தனை பொண்ணுங்க இப்ப போலீஸ் கிட்ட கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு வீடியோ இருக்கு. ஃபர்ஸ்ட் அதை பத்திரமா நம்ம காப்பாத்தணும், வெளியே வந்துடக்கூடாது, வேற எந்த பொண்ணுங்களுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்பட்டுறக்கூடாது. இப்ப இவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு கேஸ் நடக்கும், ஜட்ஜி வருவாரு, தீர்ப்பு சொல்லுவாரு, தள்ளி போடுவாரு. இதெல்லாம் பண்ணவே கூடாது. ஏழு பேர் நிக்க வச்சு டடா டடா டடான்னு சுட்டு தள்ளிடணும். அப்பதான் அர்த்தம் யாரும் இந்த மாதிரி பணத்துக்கு ஒருத்தன் முளைச்சு வரமாட்டான். நீ சொல்றதெல்லாம் நடந்துடுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் சொன்னா நடக்காது, நம்ம எல்லாரும் சேர்ந்து சொன்னா நடக்கும். அந்த ஆடியோ எத்தனை பேர் கேட்டீங்கன்னு தெரியல. அது அந்த பிளர் பண்ண வீடியோவை கண்டிப்பா கேட்கிற யாராலுமே சகிச்சுக்க முடியாது. எவனா இருந்தாலும் போய் அவனை அடிச்சு நொறுக்கிடுவான். இவ்வளவு பெரிய கும்பலை ஒரு ஒரு பொண்ணோட அண்ணன் தைரியமா போய் அடிச்சு உதச்சி எவிடன்ஸோட போய் போலீஸ் ஸ்டேஷன்ல தந்திருக்கான். அடுத்த நிமிஷமே அந்த பையன் கம்ப்ளைண்ட் பண்ணதை அந்த குரூப்புக்கு சொல்லி அவனுங்க அடியால வச்சு இந்த அண்ணனை அடிக்கிறானுங்க. அப்ப எவ்வளவு பெரிய சப்போர்ட்டோட இவங்க பண்ணிட்டு இருந்திருப்பானுங்க. இதுல ஒரு புது நியூஸ் வருது. இந்த கும்பலோட அயோக்க ராஸ்கல் நாய்ங்களோட தங்கச்சிங்களே இவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணதாகவும் ஒரு நியூஸ் வருது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. முதல்ல பேசுறது, பழகுறது, அப்புறம் தனியா வெளியே கூப்பிடுறது, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சேட்டைகளை செய்யறது, அவங்க அதுக்கு எதுவும் மறுப்பு தெரிவிக்கலன்னா அடுத்த வேலைக்கு மூவ் பண்றது. அந்த வீடியோல ஒரு விஷயம் இருந்துச்சு. ஒருத்தன் வந்து ஃப்ரெண்டா பழகிட்டு பண்ண வீட்டுக்கு ஒரு பொண்ணை கூட்டு வந்துட்டான். அப்ப தப்பா நடந்துக்க போறான். அந்த பொண்ணுக்கு பிடிக்கல. இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா செய்கையில அவன் அவன் ஃப்ரெண்ட்ஸுகளை உள்ள வர சொல்லி செய்கை காட்டுறான். அந்த பொண்ணு கிட்ட பேசிக்கிட்டே கூட வந்து உள்ள ஒரு ஒரு ஆறு வராரு. அது எதர்ச்சியா வர மாதிரி, என் ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி கேட்கற மாதிரி, உடனே ஒரு ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்ல போய் ஃப்ரெண்டா அப்படின்ட்டு ஆச்சரியப்படுற மாதிரி பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேரும் தப்பு கண்டுபிடிச்சிட்ட மாதிரியும் உடனே அவரு தப்பு பண்ற மாதிரியும் இது ஒரு பக்கம் இருக்கு. ஒண்ணுமே தெரியாத அப்பாவி பொண்ணுங்களை எப்படி ஏமாத்திருக்காங்க தெரியுமா? நைஸா பேசி பண்ண வீட்டு கூட்டு போய் அங்க ஆள் செட் பண்ணி வச்சுட்டு அப்பா அம்மா மாதிரி ஒரு ஆளை செட் பண்ணி வச்சுக்கிட்டு அப்படியே பொண்ணை காட்டுற மாதிரியும் அவங்க அப்பா அம்மா ஓகே சொல்ற மாதிரியும் நீதாமா என் மருமக அப்படின்னு சொல்ற மாதிரியும் அதுக்கு பிறகு அந்த பொண்ணோட சம்மதத்தோட அந்த பொண்ணு கூட இருந்துட்டு அந்த வீடியோவை எடுத்துக்கிறது. அந்த பொண்ணு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த வீடியோ இருக்கிறத சொல்லி மிரட்டி மறுபடியும் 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 அந்த பொண்ணை வர சொல்லி அவங்க நண்பர்களுக்கும் கூட்டாளிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் பயன்படுத்திருக்காங்க. இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்க பொண்ணை பெத்த எல்லாருக்குமே கடுமையான கோவம் வரும், அடக்க முடியாத கோவம் வரும். அந்த கோவத்துலதான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா இவங்களுக்கு வாதாடக்கூடாது யாரும், கண்டிப்பா இவங்களுக்கு தீர்ப்பு வரக்கூடாது, இவங்களை கோர்ட்டுக்கே கூட்டு போக கூடாது, இவங்களை ஜெயில போடக்கூடாது. ஏன்னா அவ்வளோ அட்டியம் இவங்க பண்ணியிருக்கானுங்க. இருநூத்தி ஐம்பது பெண்கள் ஆயிரத்தி நூறு வீடியோன்னு நினைச்சு பாருங்க. சகிக்கவே முடியல, சகிச்சிக்கவே முடியல. இந்த வீடியோ பத்தின கருத்தை கமெண்ட்ல போடுங்க. அவங்களுக்கு என்ன தண்டனை தரலாம் நீங்களே முடிவு பண்ணுங்க. வேற எதுவுமே சொல்றதுக்கு இல்லை இந்த வீடியோல.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.